ஆனால் நீங்கள் எழுதிய இந்த கோரிக்கையை முருகர் கால் பாதத்தில் கட்டிவிட வேண்டும், அவ்வளவுதான். இந்த பரிகாரத்தை செய்து முருகருக்கு செவ்வரளி பூ போட்டு விளக்கேற்றி பிரார்த்தனையை செய்து கொள்ளுங்கள். கற்பூர ஆரத்தி காமித்து நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். உங்களுடைய பிரச்சனையை முருகர் கூடிய சீக்கிரம் தீர்த்து வைப்பார். பிரச்சனை சரியான பிறகு, நல்ல வேலை கிடைத்த பிறகு, முதல் மாதம் சம்பளம் வாங்கி மகிழ்ச்சி அடைந்த பிறகு அந்த மாலையை கழட்டி முருகன் கோவிலில் கொண்டு போய் ஏதாவது ஒரு மரத்தில் கட்டிவிட்டு வந்து விடுங்கள், அவ்வளவுதான். அந்த காலத்தில் பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாம், ஜமீன்தார்கள் எல்லாம் இந்த பரிகாரத்தை தகட்டில் செய்வார்கள். பிரச்சனை ஏதாவது இருந்தால் ஒரு தகட்டில் அவர்களுடைய பிரச்சனை எழுதி தெய்வத்தின் பாதத்தில் புதைத்து வைப்பார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு எல்லா தீர்வும் தரும் பரிகாரமாக இந்த பரிகாரம் இருந்து வந்தது. அந்த பரிகாரத்தை இந்த காலத்திற்கு தகுந்தாற் போல பேப்பரில் எழுதி நாம் தெய்வத்தின் பாதத்தில் வைக்கிறோம். இந்த பரிகாரத்தை இந்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும் என்ற எந்த கட்டுப்பாடும் கிடையாது. பிரச்சனை வரும்போது செய்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்குள் சண்டையாக இருந்தால் கணவன் மனைவி சேர்ந்து வாழ வேண்டும் என்று எழுதலாம். கடன் சுமை அதிகமாக இருக்கிறது என்றால் வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்று கோரிக்கையை எழுதி முருகன் பாதத்தில் வைக்கலாம். என்ன கேட்டாலும் முருகன் தட்டாமல் உங்களுக்கு கொடுத்து விடுவார். உங்களுக்கு முருகர் மீது நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரம் உங்களை தேடி வந்திருக்கும் கஷ்டம் தீர்க்கும் பரிகாரமாக நினைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.